நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் சன்செட் செய்திகளுடன். வெள்ளம்பிட்டி வேரகொட களனி திசகம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இரண்டு கொலை சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபரொருவர் வாள் மற்றும் மைனா கத்தியுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபரின் வீட்டில் மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு வாள்களும் மன்னா கத்தியும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவில் இடம்பெற்ற இரண்டு கொலை சம்பவங்கள் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் ஊழல் கலாச்சாரம் நீடித்தால் ஜப்பானின் முதலீடுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹடேஹி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் உத்தியோகபூர்வமான தீர்மானத்தை அறிவிப்போம் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல்களை நடத்துவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டு சட்ட நடவடிக்கைகள் தொடர்பான கலந்துரையாடல்களை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை சுமூகமாக நடத்துவதை உறுதி செய்வதற்காக முக்கியஸ்தர்களுடன் ஆரம்ப கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாங்கள் தேவையான அடிப்படை பணிகளை நிறைவு செய்துவிட்டோம். பொது தேர்தலுக்கு பின்னர் உடனடியாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவோம் என ஆணைக்குழு மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. அலங்கரிப்பின் போது பெண்ணின் முடி உதிர்ந்த சம்பவம் தொடர்பில் தலைமறைவாகியிருந்த அழகு கலை நிலையம் ஒன்றின் உரிமையாளர் நேற்று தனது சட்டத்தரணியுடன் மினுவாங்கொடை நீதவான் நீதிமன்றில் ஆஜரானதை அடுத்து இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் திகதி மினுவாங்கொடை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணொருவர் திருமண நிகழ்வு ஒன்றுக்கு செல்வதற்காக தனது தலைமுடியை அழகுபடுத்த அழகு கலை நிலையம் ஒன்றிற்கு சென்றுள்ளார். இதன்போது மினுவாங்கொடை நகரத்தில் உள்ள அழகு கலை நிலையத்தின் பணிப்பெண்கள் இந்த பெண்ணின் தலைமுடியில் கிரீம் வகைகளை பூசியுள்ளனர். இதன்போது இந்த பெண்ணின் தலைமுடிகள் திடீரென உதிர்ந்து விழுந்துள்ளன.
இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட பெண் இது தொடர்பில் மினுவாங்கொடை போலீஸ் நிலையத்தின் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். பின்னர் சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு மினுவாங்கொடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் அழகு கலை நிலையத்தின் உரிமையாளரும் இரண்டு பணிப்பெண்களும் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவு ஆகியிருந்த நிலையில் ஒரு பணிப்பெண் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டதுடன் உரிமையாளர் நேற்றைய தினம் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வெளியில் இலங்கை தமிழரசு கட்சி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்குவது தொடர்பில் இந்த வாரம் தீர்மானிக்கப்பட உள்ளது. கட்சியின் மத்திய குழு செயற்குழுவினால் நியமிக்கப்பட்டுள்ள பதினோரு பேர் அடங்கிய நியமன குழு கூடி அந்த தீர்மானத்தை எடுக்கும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் எஸ் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அத்துடன் அரசால் முன்னெடுக்கப்பட உள்ள புதிய அரசமைப்பு உருவாக்க பணிகளுக்கு தமது ஆதரவை வழங்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை தனித்து போட்டியிட உள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளுக்கு இணைந்து போட்டியிடுவதற்கான அழைப்பும் விடுக்கப்பட்ட போதிலும் அக்கட்சிகள் குறித்த அழைப்பை நிராகரித்துள்ளன என தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த எட்டு மாதங்களில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது யானைகள் உயிரிழந்துள்ளதாக வனவிலங்கு திணைக்கள வட்டாரம் தெரிவித்துள்ளது. அவற்றில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி நாற்பது யானைகளும் மின்சாரம் தாக்கியதில் முப்பத்தி ஒரு யானைகளும் ஹகா பட்டாஸ் எனப்படும் உணவில் மறைத்து வைக்கப்பட்ட வெடிபொருட்களினால் இருபத்தி எட்டு யானைகளும் விஷம் வைக்கப்பட்டதில் நான்கு யானைகளும் ரயிலில் மோதி ஐந்து யானைகளும் வீதி விபத்தில் சிக்கி ஆறு யானைகளும் நீரில் மூழ்கியதில் பதினோரு யானைகளும் ஏனைய விபத்துகளில் சிக்கி ஏழு யானைகள் என மேற்கூறப்பட்ட காரணங்களினால் நூற்றி முப்பத்தி இரண்டு யானைகள் உயிரிழந்துள்ளன. மோசடிகளை மேற்கோள் காட்டி பரீட்சைகள் திணைக்களத்தை முற்றாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தேர்வு தொடர்பான மோசடியில் ஈடுபட்டோரின் பெயர்களை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ளார். தேர்வு தொடர்பான பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்ட நானூற்றி எழுபத்தி மூன்று பேர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். அவர்கள் எந்த தேர்விலும் ஈடுபட தடை விதிக்கப்பட்டுள்ளது. வலய பணிப்பாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளும் பட்டியலில் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சூழ்நிலை காரணமாக பரீட்சைகள் திணைக்களத்தை முழுமையாக மறுசீரமைக்க வேண்டியது அவசியமானது என ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அறிவிப்பை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உடனடியாக நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்கவின் கையொப்பத்துடன் இது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஆட்சியில் மதுபான சாலைகளை பெற்று வழங்கிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் அனைவரது பெயர்களையும் தற்போதைய அரசு உடனடியாக பகிரங்கப்படுத்த வேண்டும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே எம் ஏ சுமந்திரன் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அனைத்து விமான சேவைகளும் எதிர்வரும் ஏழாம் திகதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இஸ்ரேல் தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். ஈரான் தாக்குதல்களால் டெல் அவிவ் விமான நிலையத்தின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டதே இதற்கு காரணமாகும். எதிர்வரும் ஏழாம் திகதிக்கு முந்தைய நாட்களில் இரு நாட்களுக்கும் இடையில் விமான சேவைகளை திட்டமிட்டுள்ளவர்கள் உரிய திகதிகளை மாற்றி அமைக்குமாறு தூதரகம் அறிவித்துள்ளது. இதேவேளை அங்கு தங்கியுள்ள அனைத்து இலங்கை நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் போதைப் பொருட்களுடன் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மூவர் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து ஒரு கிலோ எண்ணூற்றி எண்பத்தி மூன்று கிராம் குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் கொட்டுகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடையவராவார். லெபனானில் பாதுகாப்பு நிலைமை நிலையற்ற தொடர்ச்சியான அவசர நிலையை சந்தித்துள்ளது. பெய்ரூட்டில் உள்ள இலங்கைக்கு தூதரகமானது இலங்கை அமைப்புகள் மற்றும் தூதரகத்தில் பதிவு செய்யப்பட்ட தனிப்பட்ட இலங்கையர்களுடன் தொடர்ந்து தொடர்பை பேணி வருகிறது. தூதுவர் கபில ஜெயவீர மற்றும் இலங்கை தூதரக அதிகாரிகள் அங்குள்ள இலங்கையர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கி வருவதாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. அங்குள்ள அவசர நிலைமையை சந்தித்துள்ள இலங்கையர்களுக்கு தூதரகத்தினால் தங்குமிடங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களை தவிர இதுவரை வேறு எந்த இலங்கையர்களும் இந்நிலைமையால் பாதிக்கப்படவில்லை என்று அமைச்சு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது.
முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ராம்புக்வெல்ல மற்றும் அரச அச்சக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஆகியோருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவன் நிசங்க முன்னிலையில் அழைக்கப்பட்டிருந்தது. அப்போது குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ராம்புக்வெல்ல நீதிமன்றத்தில் ஆஜரானார். அதன்படி இந்த வழக்கை ஏற்கனவே திட்டமிட்டபடி நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாரிக்க கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். பெருந்தொகையான வரியை செலுத்தாத மதுபான சாலை உற்பத்தியாளர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி ஜனாதிபதி அனுர உத்தரவிட்டுள்ளதாக இலங்கை மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நிலுவைத் தொகையை செலுத்த தவறிய மதுபான சாலைகளுக்கு இனி அனுமதி இல்லை என திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணசிறி தெரிவித்துள்ளார். மதுபான சாலைகளின் வரி நாட்டுக்கு முக்கியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரி நிலுவையாக ஒன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாய் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலுவைத் தொகையை எதிர்வரும் நவம்பர் முப்பதாம் தேதிக்கு முன்னர் செலுத்தாத மதுபான உற்பத்தியாளர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உரிமத்தை நீட்டிக்க வேண்டாம் என்று ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். குறிப்பிட்ட கால பகுதிக்குள் நிலுவையை செலுத்தாத உரிமையாளர்களின் அனுமதி பறிக்கப்பட்டு புதியவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதியின் புகைப்படத்தை உள்ளடக்கி அவரை அவமதிக்கும் வகையில் சிலர் கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒட்டியமை தொடர்பில் மேலும் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று பிற்பகல் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் களனி மற்றும் தெஹிவளை பகுதிகளில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து மூன்று கையடக்க தொலைபேசிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. அம்பகோட்டை மற்றும் தெஹிவளை பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி ஒரு வயதுடைய இருவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இன்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். சந்தேக நபர்கள் அதிகமான சுவரொட்டிகளை அச்சிட்டு வைத்திருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இச்சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.